பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்திய ஏற்றுமதி எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபோர்காஸ்ட் ரிப்போர்ட் மாதிரி ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. அதில் சொல்லப்பட்ட சில பாயிண்ட்ஸ் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வருஷம்தான் வந்து ட்ரம்ப் வந்து பதவிக்கு வராரு, மீண்டும் பதவிக்கு வராரு. ஸோ அவர் வந்து பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே உலகத்தில் பல நாடுகளில் நான் வந்து அங்கேருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு சுங்க வரியை அதிகப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. குறிப்பாக சைனா, மெக்சிகோ, கனடா மற்றும் இந்தியா இது வந்து கண்டிப்பாக சுங்க வரி அதிகப்படுத்த வாய்ப்புள்ள நாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் எல்லா நாடுமே பாதிக்கப்பட்டாலும் நமக்கு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு இந்த ஆர்டிக்கல் சொல்லுது. சைனாவில் ஒரு சில பொருட்களுக்கு சுங்க வரி அதிகமாக விதிக்கும் போது அதே பொருட்களுக்கு அதே மாதிரியான சுங்க வரி இந்தியாவில் விதிக்கப்பட வாய்ப்பில்லை. ஒன்று கொஞ்சம் விதிக்கப்படலாம், அல்லது முற்றிலுமாக அதுக்கு வந்து சுங்க வரி விதிக்கப்படாமல் இருக்கலாம். அதனால் அமெரிக்கன் இம்போர்ட்டர்ஸ் வந்து சைனாவை விட்டுட்டு அந்த பொருட்களை இந்தியாவிலேருந்து வாங்க ஆரம்பிப்பாங்க. இது நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ரஷ்யா உக்ரைன் போரை வந்து நான் முடிவுக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் எலெக்ஷன் கேம்பெயின்லேயே சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி அவர் அதை முடிவுக்கு கொண்டு வந்தார் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நம்மளோட வர்த்தகம் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த குளோபல் அந்த சப்ளை செயின் வந்து பழையபடி நார்மல் ஆயிரும். அதுக்கடுத்து இந்த செங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய நெருக்கடி எல்லாமே வந்து தீர்ந்துடும். குறிப்பாக நம்ம எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து செலவு, கண்டெய்னர் அவைலபிலிட்டி இல்லாமல் இருக்குது இல்லைங்களா, அதையெல்லாம் வந்து முற்றிலுமாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ரஷ்யா உக்ரைன் வாரை வந்து இவர் முடிவுக்கு கொண்டு வந்தார் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நம்ம இந்திய ஏற்றுமதி வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இது போக நமக்கு சில சேலஞ்சஸ் இருக்குது. அதாவது இந்த கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ரெண்டாவது இந்த காடொழிப்பு சட்டம் ஐரோப்பாவில் பண் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதன் மூலியமாக இந்தியாவிலேருந்து சில ஏற்றுமதி சிக்கல்கள் உருவாகவும் வாய்ப்பு இருக்குது. அதை வந்து தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் America, Australia, France, China, Russia, England, Japan, South Korea, Singapore, Indonesia போன்ற நாடுகளுக்கு இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸும் எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்ஸும் அதிக அளவு ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுமார் இருபது நாடுகள், அந்த பட்டியலில் நான் சில நாடுகளை தான் பட்டியலிட்டிருக்கேன். இருபது நாடுகளுக்கு பெரிய அளவில் அடுத்த சில வருஷங்களுக்கு இங்கேருந்து இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ் பெரிய அளவில் ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து எந்த ஒரு தடையும் இருக்காது. ஏன்னா இதெல்லாம் பெரிய அளவில் தேவைப்படுறதுனால அவங்க சுங்க வரியெல்லாம் வந்து கண்ணாபின்னான்னு உயர்த்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ் EXPORT பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த ஆர்டிக்கிள் வந்து சொல்லியிருக்குது.